பிஎன்சி நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் தைப்பொங்கல் ராசி பலன்களை பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி தை முதல் நாள் தைப்பொங்கல் திருநாள் பிறக்கிறது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பயணம் செய்கிறார். சூரியனின் வடதிசை பயணம் தொடங்குகிறது. மகர ராசி சனி பகவானின் வீடு. சனி பகவானின் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் சூரிய பகவான் சிலரது வாழ்க்கையில் திடீர் மாற்றங்களையும் அதிர்ஷ்டத்தையும் ஜாக்பாட்டையும் தருவார். மேசம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரர்களுக்கு தைப்பொங்கல் நாளில் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். தைப்பொங்கல் நாளில் மகர ராசியில் சூரியன், சுக்கிரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி, மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திரன், தனுசு ராசியில் செவ்வாய், புதன் என பயணம் செய்கின்றனர். நவகிரகங்களின் பயணம் உள்ளது. இன்றைய தினம் செவ்வாய் பகவானின் மாற்றமும் ஏற்பட போகிறது. மொத்தத்தில் மகர ராசியில் கிரகங்களின் கூட்டணி சேரப்போகிறது. இந்த ராசிகள் எந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களே, உங்களுடைய வீட்டில் பத்தாம் வீட்டில் பயணம் செய்யும் சூரியனால் பதவியோகம் தேடி வரப்போகிறது. வேலை தேடுபவர்களுக்கு கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். உங்களின் நிர்வாக திறமை கூடும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் உங்களுடைய கைக்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் உங்களுக்கு வரப்போகிறது. இன்றைய தினம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையப்போகிறது. தை மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகிறது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபட நன்மைகள் மேலும் அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரியன் பயணம் செய்வதால் உங்களுக்கு தை மாதத்தில் பொற்காலமாக இருக்க போகிறது. பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்யும் சூரியனால் வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் வரப்போகிறது. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். குதூகலமாக இருக்க போகிறது. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சுபகாரிய தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நன்மைகள் முடியும். ஆன்மீக பயணங்கள் செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைந்துள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மையை அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீடான அஸ்தமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் பயணம் செய்வதால் எதையும் கவனமாக கையாள வேண்டியிருக்கும். தை மாதம் பிறந்த பின்னர் உங்களின் சாமர்த்தியமான பேச்சால் நீங்கள் எதையும் சாதிப்பீர்கள். காரிய வெற்றிகள் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணப்பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. புதன்கிழமை தோறும் துளசி மாலை அணிவித்து விஷ்ணு வழிபாடு செய்வது நன்மையை அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் பயணம் செய்வதால் சவாலான காரியங்களையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் இருந்த பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நல்ல செய்தி ஒன்று உங்களை தேடி வரப்போகிறது.
இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. காரமான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானை நெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரரே, உங்களுடைய ராசி அதிபதி சூரியனின் பயணம் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் உள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். அஷ்டம சனியின் காலம் உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுக்கலாம். எனினும் பயணங்களில் நிதானமும் கவனமும் தேவைப்படும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. சூரியனின் பலத்தால் தை மாதத்தில் அரசு வழி காரியங்கள் தடையின்றி முடிவடையும். தினசரியும் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆதித்ய ஹிருதயம் வழிபடுவது, ஆதித்ய ஹிருதயம் சொல்லி சூரியனை வழிபடுவது நன்மையை கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களே, தை மாதத்தில் ராஜ கிரகங்களின் பயணம் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. சூரியன் சுக்கிரன் இணைந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பயணம் செய்வதால் பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். பிள்ளைகளின் திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடியும். வெளிநாடு செல்லும் யோகமும் முயற்சியும் கைகூடி வரப்போகிறது. இந்த மாதத்தில் சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு நன்மைகள் மேலும் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களே, சுக்கிர பகவானின் ஆசி நிறைந்த உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் பயணம் செய்வதால் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளுக்கு உங்களுக்கு இரட்டிப்பு லாபமும் பொருளாதார ரீதியாக உயர்வும் கிடைக்கும். நண்பர்களின் உதவி உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைப்பதால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களே, தை பிறந்தால் உங்களுக்கு நிச்சயம் வழி பிறக்கப் போகிறது. காரணம், உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சூரியன் சுக்கிரனின் பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்தில் பயணம் செய்யும் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. உங்களின் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலிருந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். புதிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு வெற்றிகள் தேடித்தரக்கூடிய மாதமாக தை மாதம் அமைந்துள்ளது. செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவானை வழிபடுவது நல்லது. துவரை தானம் செய்வது மிக மிக அவசியம். தனுசு ராசிக்காரர்களே, தை மாதத்தில் குடும்பஸ்தானத்தில் பயணம் செய்யும் கிரகங்களினால் உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும். நீண்ட நாட்களாக நீங்க வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்த பொருட்களை இந்த மாதம் நிச்சயம் வாங்குவீர்கள். பண வருமானம் திடீரென்று வந்து திக்குமுக்காட வைக்கும். பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு நன்மை நடைபெறும். லாபம் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. ஆன்மீக பயணங்கள் மன அமைதியை கொடுக்க போகிறது. வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி கொண்டைக்கடலை சாத்தி குரு பகவானை வணங்க நன்மைகள் அதிகரிக்கும். சனி பகவானின் ஆசி நிறைந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான காலகட்டமாக அமைந்துள்ளது. மாதம் முழுவதும் சூரியனின் சுக் பயணம் உங்களுடைய ராசியில் உள்ளது. கடந்த ஏழரை ஆண்டு காலம் சனியின் பிடியில் சிக்கி தவித்த உங்களுக்கு இனி விடிவு காலம் பிறக்கப் போகிறது. கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. தொட்டதெல்லாம் பொன்னாகும். நினைத்த காரியம் நிறைவேறப் போகிறது. ஏழரை சனியின் இறுதிக்கட்டம் என்பதால் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். கடின உழைப்புக்கு உங்களுக்கு ஏற்ற அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரியனின் சுக்கிரன் பயணம் உள்ளது. சுப விரய செலவுகள் வந்து செல்லும். ஏழரை சனியில் பாத சனி காலம் நடப்பதால் எதிலும் அவசரம் காட்ட வேணாம். பண விஷயங்களில் நிதானமாக செயல்படுவது நல்லது. பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. வெற்றிக்காக செய்யும் முயற்சிகள் திடீரென தடைகள் நீங்கி வெற்றியை கொடுக்கும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட சனி பகவானின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். மீனராசிக்காரரே, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் பயணம் செய்யும் சூரியனும் சுக்கிரனும் திடீர் பண வருமானத்தை கொடுப்பார்கள். இது நாள் வரை தடைபட்டு வந்த சுப காரியங்கள் எல்லாம் தடைகள் நீங்கி விறுவிறுவென வேகமெடுக்கும். பள்ளி மாணவர்களுக்கு இது சுபமான காலமாகும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடிவடையக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் கோவிலுக்கும் ஜீவசமாதிக்கும் சென்று வழிபாடு செய்வது நன்மையை கொடுக்கும். என்ன நேயர்களே, தை மாத ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இனி இதுபோல மற்றொரு ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.